ஓம் சாந்தி. பரமாத்மாவின் தரிசனம் என்ற தலைப்பில் யோகம் என்ற சொல்லுக்கு எத்தனை அர்த்தங்கள் உள்ளன என்பதை அவர் புரிய வைக்கிறார். யோகா என்றதும் மக்கள் அனைவரும் சிரசாசனம், சகிராசனம், புஜங்காசனம், ஹலாசனம், மயூராசனம் போன்ற பலவிதமான சரீர சம்பந்தப்பட்ட உடற்பயிற்சி என்றும் உடல் கட்டுக்கான சாதனை மூலமாக சரீர ஆரோக்கியத்தை விருத்தி செய்து கொள்ளக்கூடிய சட்டதிட்டங்களான சாதாரண ரூபத்தில் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் இவை அனைத்தும் யோகா அல்ல. இவை சரீர சம்பந்தப்பட்ட ஆசனங்களாகும். அடுத்து யோகா என்றால் பூரகம், ரேசகம், கும்பகம் போன்ற சுவாசத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பயிற்சி என்று நினைப்போருக்கும் குறைவில்லை. ஆனால் இதுவும் யோகம் அல்ல. ஆரோக்கிய வாழ்விற்கான பிராணாயாமம், அதாவது சுவாச சம்பந்தப்பட்ட பயிற்சி. அடுத்து யோகா என்றால் சமாதி நிலையை அடையும் பயிற்சி என்று மக்கள் பலர் நினைக்கிறார்கள். பலர் இதை நீர், நெருப்பு, காற்று மீது நடக்கும் வித்தை என்று நினைக்கிறார்கள். மேலும் பலர் இதை வசீகரிக்கும் வித்தை என்று நினைக்கிறார்கள். ஆனால் இவை அனைத்தும் யோகம் அல்ல. இவை அட்டயோக சாதன பயிற்சிக்காகும். அடுத்து யோகா என்றால் பச்சையான சமைக்கப்படாத ஆகாரம் உட்கொள்வது வாழ்க்கை நியமம் என்று பலர் நினைக்கின்றனர். கிழங்கு, காய், கனிகளை உட்கொள்ளுதல், நீராகாரம் உட்கொள்ளுதல், காற்றில் ஆதாரத்தில் வாழ்தலே யோகம் என்கின்றனர். ஆனால் இவை அனைத்தும் ஆரோக்கிய வாழ்க்கை வாழ உதவும் ஆரோக்கிய சாஸ்திரமாகும். அடுத்து யோகா என்றால் ஜோதிட மேதைகளின் கருத்துப்படி திவ்ய கிரக யோகம், கோமத்ரு யோகம், சாமர யோகம், மத்திசிய யோகம், சுகப யோகம் போன்ற பழைய ஜென்மத்தின் பாவ புண்ணியங்களின் பலனான யோகம் என்கின்றனர். ஆனால் இவை அனைத்தும் யோகம் அல்ல. இது ஜீவாத்மா ஜீவாத்மா முற்பிறவிகளில் செய்த பாவ புண்ணியங்கள் என்ற கர்ம பலன்களை விளக்கும் சாஸ்திரமாகும்.
அடுத்து யோகா என்றால் மக்கள் பொதுவாக அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம், பணவரவு, பாக்கியம் மற்றும் சம்பந்தம் போன்றவற்றை கருத்தில் அவற்றை பேச்சு வழக்கிலும் உபயோகிக்கிறார்கள். ஆனால் இவையும் கர்ம பலன்களே அன்றி யோகம் அல்ல. யோகத்தில் அர்த்தம் இத்துடன் நின்று விடவில்லை. சொல்லப்போனால் இந்த வார்த்தைக்கு அநேக விதங்களில் அர்த்தங்களை கற்பனை செய்வோருக்கும் குறைவில்லை. சுகம் அனுபவிப்பது ஒரு யோகம் என்றால் துக்கம் அனுபவிப்பதும் ஒரு யோகம்தான். உதாரணமாக கீதையில் கூறப்பட்டுள்ள அர்ஜுனனின் துக்க யோகம் கீதையில் வர்ணிக்கப்பட்டுள்ள பதினெட்டு அத்தியாயங்களில் துக்கம் கூட ஒரு யோகமெனில் கோபம் கூட ஒரு யோகமாகிவிடுகிறது. ஒருவேளை ஆவேசம் ஒரு யோகம் என்றால் அடிமையாகி செய்யக்கூடிய இம்சை கூட ஒரு யோகா என்பதாகி விடுகிறது விடுமல்லையா? அடுத்து யோகா என்ற சொல் சமஸ்கிருத மொழியில் உள்ள யுஜ் என்றால் சேர்த்தல், சேர்ப்பித்தல், தொடர்பில் வருதல், அழைத்தல், நினைவு செய்தல், மனப்பாடம் செய்தல், ஒப்புவித்தல் போன்ற மனதின் காரியங்கள் நிறைந்த ஒரு சாஸ்திரமாகும். அடுத்து யோகா சாஸ்திரத்தின் தந்தை என்று கூறப்படும் பதஞ்சலி மகரிஷி யோகம் குறித்து யோகா சித்த விருத்தி நிரேதகா என்று மனதின் சஞ்சலங்களை மாற்றக்கூடிய யோகம் என்கிறார். வசிஷ்ட மகரிஷி யோகம் குறித்து மனசு பிரஸ்மனோபாயக யோகக இதி அபிதியதே, அதாவது மனதை அமைதியாக்கக்கூடிய ஒரு அழகான உபாயமே யோகம் என்கிறார். அடுத்து யோகாக மனம பிரஸ்மனோபய, யோகம் என்றால் மனதின் சஞ்சலத்தன்மை, துக்கம், பொறாமை மற்றும் மனதின் மானசீக அழுத்தங்களை அடக்குவதான உபாயமாகும். அடுத்து யோகம் என்றால் நிலைத்திருத்தல், வாழ்க்கையில் வரக்கூடிய நடைமுறை செயல்களில் சமநிலை, மேலும் புகழிகள், மான அவமானம், சுகம் துக்கம், குளிர் வெயில் ஆகியவற்றில் சமநிலை கடைபிடிப்பதே யோகம் என்று கீதை கூறுகிறது. அடுத்து வாழ்க்கை போராட்டத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய வேலை அல்லது கர்மம் சிறிதோ பெரிதோ அதை கடமை என புரிந்து கொண்டு அன்போடு யஜ்ஞ சேவையாக நினைத்து பரிபூரண நோக்கத்துடன் சுயநலமற்ற தன்மையுடன் செய்யக்கூடிய வேலைத்திறனே கீதை யோகம் கூறுகிறது. அடுத்து யோகம் என்பது ஆத்ம அறிமுகம் மற்றும் பரமாத்மாவின் சந்திப்புக்கானதே தான் தவிர காட்சிக்கான அல்ல. யோகா ஆத்ம உணர்வுகள் மற்றும் ஆத்மாவின் காட்சிக்கான பயிற்சியாகும். யோகா என்பது ஈஸ்வர அனுபூதி, இறை உணர்வுகள் மற்றும் ஈஸ்வரனின் காட்சிக்கான பயிற்சியாகும். யோகா ஒரு மனதுடன் தொடர்பு கொண்ட அறிவியல் சாஸ்திரம். யோகா மனதின் குறைகளை நிவர்த்தி செய்யும் விதி. யோகா மனதின் ஆரோக்கியத்தன்மையை கட்டுக்குள் வைத்திருக்கும் வைத்திருக்க உதவும் சாதனம். யோகா மனதை ஒருமுகப்படுத்தும் பயிற்சி. யோகா மனதின் ஒரு நிலை தன்மையை தக்க வைப்பதற்கான பயிற்சி. யோகா மனதினை சமப்படுத்தும் பயிற்சி. யோகா ஒரு வாழ்க்கை கல்வி. யோகா யோகா சுகம் மற்றும் அமைதியான சமூகத்தை நிர்மாணிக்கும் கல்வி. யோகா நட்பு மற்றும் நல்ல பாவனையை விழித்தெழச் செய்யக்கூடிய கல்வி. யோகா தேச ஒற்றுமை மற்றும் முறையான வாழ்க்கையை வாழ உதவும் கல்வியாகும். யோகா ஐந்து விகாரங்கள் மீது வெற்றி அடைய உதவும் கல்வியாகும். யோகா நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும் கல்வி. யோகா தியானம் அல்லது தவம் என்று கூறப்படுகிறது. இதில் இவர் கூறுவது, யோகம் செய்பவர்களை ஆத்மா என்றும் யோகத்தை ஏற்றுக்கொள்பவரை பரமாத்மா என்றும் அழைக்கிறார்கள். ஆத்மா பரமாத்மாவை மனம் புத்தியால் நிரந்தரமான நினைவு செய்யும் காரியத்தை கீதை யோகம் என்கிறது. அதாவது வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் யோகத்துடன் வேலை செய்ய வேண்டும். அனைத்து கர்மங்களையும் யோக ஸ்திதியில் இருந்து செய்தலாகும். பரமாத்மாவை பற்றி தெரிந்து கொள்வதே பரமாத்மா யோகமாகும். இந்த படங்கள் நிறைந்த ஞான களஞ்சியத்தில் அடுத்து இவ்விஷயம் விளக்கப்பட்டுள்ளது. ஓம் சாந்தி.